அன்பார்ந்தவர்களே, கல்வாரி மலை நோக்கி இயேசு எடுத்த ஒவ்வொரு எட்டும் நமக்கானது. நாம் செய்த தவறுகளின் சுமையை அவர் தன் தோளில் ஏற்றுக்கொண்டார். அவர் காயப்பட்டதால் நாம் குணமானோம். அவர் தண்டிக்கப்பட்டதால் நாம் அமைதி பெற்றோம். நம் பாவங்களுக்காக பலியான அந்த பரம்பொருளின் சிலுவை பயணத்தை இப்போது தியானிப்போம். குற்றமற்ற இயேசு அநீதியான மரண தண்டனையை ஏற்றார். அது நாம் செய்த அநீதிகளுக்கான விலை. அவர் சுமந்த அந்த பாரமான சிலுவை உண்மையில் நம்முடைய பாவ மூட்டைகளே. உடல் தளர்ந்து அவர் முதல் முறை தரையில் விழுந்தபோது நம் பலவீனங்கள் அவரை அழுத்தின. தன் அன்பு தாயை சந்தித்த அந்த தருணத்தில் ஒரு மகனாக அவர் துடித்தது நம் குடும்பங்களில் நாம் இழைத்த துரோகங்களுக்காகத்தான். சீமோன் என்ற வழிபோக்கன் சிலுவையை சுமக்க உதவியது நாம் பிறருக்கு செய்ய தவறிய உதவிகளை நமக்கு நினைவூட்டுகிறது. இரத்தமும் வியர்வையுமாக நின்ற முகத்தை வெரோனிகா துடைத்த போது அந்த துணியில் பதிந்த முகம் நம் ஆன்மாவின் அழுக்கை துடைக்க அவர் கொடுத்த வாக்குறுதி. மீண்டும் மீண்டும் அவர் கீழே விழுந்த போதும் எருசலேம் பெண்களை பார்த்து உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள் என்று சொன்னார். ஏனெனில் நம் பாவங்களின் விளைவு நம் சந்ததியினரையும் பாதிக்கும் என்பதை அவர் அறிவார். மூன்றாவது முறையாக அவர் மண்ணில் சாய்ந்த போது மரணத்தின் விளிம்பிலும் நம்மை மீட்கும் வைராக்கியமே அவரை எழுப்பியது. அவர் ஆடைகள் களையப்பட்ட போது நம்முடைய ஆசை மற்றும் இச்சைகளின் வெட்கத்தை அவர் தன்மேல் ஏற்றுக்கொண்டார். கூர்மையான ஆணிகள் அவர் கைகளை துளைத்த போது நாம் செய்த பாவச் செயல்கள் அனைத்தும் சிலுவையில் அறையப்பட்டன. தந்தையே இவர்களை மன்னியும் என்று அவர் வேண்டிய போது மன்னிப்பின் ஊற்று உலகெங்கும் பாய்ந்தது. எல்லாம் நிறைவேறிற்று என்று சொல்லி அவர் தலை சாய்த்த போது நம் பாவ கடன் தீர்க்கப்பட்டது. அன்னை மரியின் மடியில் அவரது உடல் கிடத்தப்பட்ட போது ஒரு தியாகம் முழுமை பெற்றது. இறுதியாக அவர் கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டது நம் பாவ வாழ்வை அங்கே புதைத்துவிட்டு ஒரு புதிய மனிதனாக நாம் உயிர்த்தெழுவதற்கான தொடக்கம். இந்த சிலுவை பாதை ஒரு மனமாற்றத்தின் பாதை. நம் பாவங்களுக்காக உயிர் கொடுத்த அந்த மகா அன்பை நினைத்து இனி பாவமில்லா வாழ்வை தொடங்குவோம். சிலுவையை தியானிப்போம். பாவத்திலிருந்து விடுதலை பெற்று மனமாற்றம் பெறுவோம். ஆமீன்.